சார் ஓகே, இப்போ நீங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தொடர்ந்து அவங்களோட ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க, நீங்கள் அவங்க சமூக வலைதளங்களே அதை தெரிவிச்சுட்டு வரீங்க, பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கரூரோட நிகழ்ச்சி தெரியும், அதுக்கு தொடர்ந்து அதை தாண்டி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு 2 நாளுக்கு முன்னுக்கூட்டி RS பாரதி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காங்க. என்னன்னா, நீ இன்னைக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னா திராவிட கழகங்கள் போட்ட பிச்சை, அதனால தான் நீ 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற, இல்லை உன் மூஞ்சுக்கெல்லாம் பிளாட்ஃபாரத்தில் பிச்சை எடுப்ப, உன்னெல்லாம் வந்து 200 கோடி ரூபாய்க்கு சம்பளத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா நாங்கள் போட்ட பிச்சை, திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சைன்னு சொல்லி இப்போ பேசியிருக்காங்க. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, ஒரு எம்பி வந்து இந்த மாதிரி பிச்சைன்னு ஒரு, அதாவது குழந்தைங்களுக்கு வருங்கால சந்ததியருக்கு வந்து எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து இவ்வளவு ஒரு கீழ்த்தரமா பேசுறது வந்து எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? நீங்க உங்கள் பார்வையில் என்ன எப்படி இருக்கு?
திமுக என்றாலே அதுல குவாலிட்டியை நீங்க பார்க்கவே முடியாது. அவங்க வாயில வர்றதெல்லாம் அசிங்கமாக தான் பேசுவாங்க. யாரு? ஆர் ராசா என்ன சொன்னாரு? இந்துக்களை ரொம்ப இழிவா பேசினாரு. அவங்க நம்பிக்கையா இருக்கக்கூடிய தெய்வத்தை குறித்து ரொம்ப விபச்சாரி.
ஆமா, அது முதல்ல சொன்னாங்க.
அப்போ அதை ஆமா, அப்போ எப்படி ஸ்ட்ராங் வேர்டு, கடினமான வார்த்தை.
ம், ஆமா.
அதுக்கு இந்தியாவிலே நான் ஒரு ஆள் தான் அதுக்கு எதிர்ப்பு கொடுத்தேன். அப்படிலாம் பேசக்கூடாது, அடுத்தவங்க மனம் புண்படுறபடி பேசக்கூடாது. கிறிஸ்டியனையும் பேசக்கூடாது, இஸ்லாமியரும் பேசக்கூடாது. ஏன்னா அது அவங்கவுங்க நம்பிக்கை, அதை போய் புண்படுத்தபடி பேசக்கூடாதுன்னு சொல்லி நான் அறிக்கை விட்டேன். எல்லா பத்திரிகையில டிவியில வந்தது. சரி, அடுத்தாப்புல பாருங்க, அவங்க கட்சியில உள்ள இந்த பிரச்சாரத்துக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன? பச்சை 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 கெட்ட வார்த்தையா பேசுறாரு.
இப்போ இல்ல இல்ல அது
கிருஷ்ணசாமி அவர் பேர் ஏதோ ஒரு பேர். அவர் இடையில இருக்க பிரச்சனைலாம் பண்ணி கட்சியை விட்டு வெளியே விளக்குற மாதிரி வச்சாங்க, திரும்ப உள்ள சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமா,
அருவருப்பா ஒருத்தர் காது கொடுத்து கேட்க முடியாது. இப்ப இந்த திமுக இல்ல, திமுக பெண்கள் இருக்காங்களா இல்லையா?
இல்ல ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி தான் பேசுவாப்புல. கண்டிப்பா.
இதை ரசிக்காங்களா? நம்ம விஜய் சகோதரன் ரொம்ப அருவருப்பா பேசுறாரு. அது நம்ம வாயால சொல்லக்கூடாது. அப்போ கிருஷ்ணமூர்த்தியா அவர் பேர் ஏதோ ஒண்ணு. அப்ப இப்படிலாம் பேசக்கூடியவங்க அந்த கட்சியில இருக்காங்க. அப்ப ஒரு RS பாரதி சொன்னா நீங்க பெருசா நினைக்காதீங்க. இவங்க திமுகனாலே அடிதடி வம்புக்கு போவாங்க, அருவருப்பா பேசுவாங்க. இது நடந்த உண்மை. நான் வேலூர் பை எலெக்ஷன் போயிருக்கேன், இந்த ரீ எலெக்ஷன் போயிருக்கும் போது முதல்ல என்ன பண்றேன், ஒரு ஏசி சண்முகத்துக்கு தடங்கல் மனு ஸ்க்ரூட்னி இதுல வேட்புமனு பரிசீலனையோட நான் தடங்கல் மனு கொடுக்கேன். என்ன கொடுக்கேன்னா, அவர் வந்து தனி கட்சி தலைவர், அவர் ரெட்டலை சின்னத்தை நிற்க கூடாதுங்க. அப்போ அதிமுக காரங்க யாரும் எமோஷன் ஆகவே இல்லை. அவர் அழுதுட்டாராம். ஏற்கனவே ஒரு எலெக்ஷன் நடந்து ரூபா நிறைய செலவழிச்சு பாதி நின்று திரும்ப ரெண்டாவது ரீ எலெக்ஷன். அப்போ அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. அடுத்தாப்புல திமுகன்னு வந்துச்சு. திமுகன்னு வந்தோடனே என்ன பாருங்க, இவ்வளவு கோடி ரூபாய கையும் களவுமா ஒவ்வொரு தொகுதி வாரியா பண்டில் போட்டு பிடிபட்டிருக்கு. அப்போ இவர் தான் யாரு யாரு துரைமுருகனுடைய மகன். அவர் தான், அவரால் எங்களுக்கு 534 தொகுதியில கேவலப்பட்டிருக்கோம், தமிழ்நாட்டுக்காரன் தலை குனிஞ்சிருக்கான். ஒரு தொகுதியில தான் பணம் கொடுத்து மாட்டி, அது எவிடன்ஸோட மாட்டி அவர் மேல எஃப்ஐஆர் போடப்பட்டு ரீ எலெக்ஷன் நடக்குது. 200 கோடி ரூபாய் அந்த எலெக்ஷனுக்கு செலவு.
நான் டாக்ஸ் பேயர், என் வரி பணத்தில் இருக்கு, நான் கேட்க உரிமை இருக்கு. அவர் வந்து பினாமியா அவங்க ஒய்ஃப் எல்லாம் போட்டிருக்காரு, அதை வேணா நீங்க பண்ணுங்க. பட் இவரால தான் எஃப்ஐஆர் ஆகி இவரால பணம் கொடுக்கப்பட்டு இந்த எலெக்ஷன் நடந்து திரும்ப ரெண்டாவது ரீ எலெக்ஷன் நடக்கும்போது அதே கேண்டிடேட்டை நீங்க வைத்தால் இது சரியா அப்படின்னு சொல்லி எனக்கு அவர் நீங்க அவருக்கு வேட்புமனு நீங்க நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஓ ஓ ஓ ஓன்னு அங்க குமாரனா ஏதோ ஒருத்தர் நந்தகுமார் எனக்கு எம்எல்ஏ என்ன கத்துக்கீங்க.
திமுக.
ஆமா, அது இது ஃபர்ஸ்ட் அதிமுக தான் நான் தடை கொடுக்கேன், சின்னத்தை நிற்க கூடாது 2 லட்சத்துல.
ம் ம்
அவங்க அமைதியா இருக்காங்க, அவங்க ஆளுங்கட்சி, அப்போ இவங்க எதிர்கட்சி. அப்போ நான் முதல்ல அதிமுகவை பேன் பண்றேன், செகண்ட் யாரு திமுகவுக்கு. நான் நியாயமானதான் சொன்னேன். ஒருத்தரால தேர்தல் இருக்கு, அவர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கு, திரும்ப அவரே எம்பி கேண்டிடேட்னா அப்ப எதுக்கு what டிராமா, இந்த டிராமா எதுக்கு, இந்த டிராமா எதுக்கு?
எதுக்கு நிப்பாட்டணும்?
சும்மா நாங்க நிறுத்தவும் நிறுத்துவோம், திரும்ப நடத்தவே நடத்துவோம்னா. அப்போ இதை சொன்னதுக்கு என்ன மிருகத்தனமா கத்துனாங்க, ஏய் ஓய் மரியாதை இல்லாம. நான் அதிமுக பணம் வாங்கிட்டேன். அடாடா, அதிமுக தானடா முதல்ல நான் தடையே கொடுத்துருக்கேன். அப்போ பிரேக்கிங் நியூஸ்ல ரெண்டும் வருது. அப்போ வெளியே வந்து என்னை பேட்டி கொடுக்க எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கொடுக்கும்போது மிருகத்தனமா என்ன அடிக்கிறமே. அந்த வீடியோலாம் சமூக வலைதளத்திற்கு நீங்க இடையில கிளிப்பில் காட்டுங்க.
ம்
அவ்வளோ தூரம் ரொம்ப அராஜகம் பண்ணாங்க. ரெண்டு பேருக்கும் தான் தடை, ரெண்டு பேருக்கும் தற்காலிகமாக இந்த வேட்புமனு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்ட்டாங்க. ஆனா இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ரூபா கொடுக்க மாட்டாங்க, அந்த கவுண்டரில் உள்ள ஆளை அடிப்பாங்க.
இப்போ ம்
இதெல்லாம் நடந்த சம்பவம், நம்ம வதந்தியா சொல்லல.
இல்லை ஃபாதர், இப்போ நான் என்ன இப்போ என்னோட
இதுல ஒரே செகண்ட், இதுல இவங்களுக்கு என்னன்னா அஸ்திபாரம் நடுங்கிட்டுங்க. கண்டிப்பா யாரு விஜய் தான் வராரு முதலமைச்சர், எழுதி வச்சிருங்க. எவரு கொதிச்சாலும் துள்ளினாலும் அதை நிறுத்த முடியாது. காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள வருது, அதை யாரும் நிறுத்த முடியாது. துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்க. இப்படி ஒரு மெகா கூட்டணி வரும்போது ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அவங்க உள்ள ஒரு கட்சி ஆரம்பிச்சு உள்ள வர்றதுக்கு எல்லாம் ரெடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரும் வந்துருவாங்க. யாரு தவெக, இது நம்ம விஜயகாந்த் கட்சியெல்லாம் வந்துடும்.
இல்லை தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வர் வேட்பாளர் விஜயை வந்து ஆதரிச்சு காங்கிரஸ் வருது, டிடிவி சார் வராங்க, சசிகலா அம்மா வராங்க, ஓபிஎஸ் அவர்கள் வராங்க, பிரேமலதா விஜயகாந்த் வராங்க.
ஆமா, காங்கிரஸ் வருதுங்க, நம்பர் 1 காங்கிரஸ். ஆமா, அப்புறம் காங்கிரஸ் வந்துட்டு, ஆமா ஆமா அத வராங்க.
இவங்க எல்லாருமே விஜயின் தலைமையை ஏற்றுக்கொண்டு வராங்கன்னு சொல்றீங்க, இது உறுதி.
இல்ல ஏற்றுக்கொண்டு வராங்க. ஏங்க இன்னைக்கு உலகத்திலே வரலாறு படைத்திருக்காருங்க. இப்படி ஒருத்தருக்குலாம் இப்படி கூட்டம் வந்து சரித்திரமே கிடையாதுங்க. போலீஸ் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கிரௌடு. அவங்களே சொல்றாங்க எங்களுக்கு எவ்வளவு வரும்னு கேட்கறாங்க போலீஸ்ல, எங்களால சொல்ல தெரியல. ஏன்னா நாங்க 10,000 சொன்னா அங்க 40,000 வந்துருது. ஏன்னா இவங்க பேக்கேஜ் கிடையாது, ரெடி பண்ணி கொண்டு வரல. 300 ரூபா நம்ம தான் எல்லாம் பாக்குறவங்க. நம்ம தேர்தல் நிக்கிறோம், அதிமுகவுக்கு எத்தனை எந்த கூட்டம் போதோ அதே பெண்கள் ஆண்கள் தான் இங்க வராங்க. இங்க ஒரு ஏஜென்ட் இருக்காங்க, கன்சல்டன்ட் இருக்காங்க. இவங்க ஒரு ஆளுக்கு 300 ரூபான்னு வாங்குறாங்க. வாங்கி அவங்க 100 ரூபா எடுத்துக்கிறாங்க, ஆளுக்கு 200 ரூபா கொடுக்காங்க. இப்படிதான் பேக்கேஜ் நடந்துட்டு இருக்கு இது வரைக்கும் நான் பார்த்தது. அதை முன்னாடி காலத்துல எம்ஜிஆர் கருணாநிதி எல்லாம் இருக்கும்போது அவங்க ஒரு நல்ல கிரௌட் வந்துச்சு.
விஜயகாந்த் கூட நல்லா கிரௌட்.
ஆமா, ஆனா இப்பெல்லாம் பேயிங் தான், யார் வந்தாலும் பே பண்ணாதான். ஆனா விஜய் அவர்களுக்கு மாத்திரம் தான் ஒரு நயா பைசா கொடுக்காம கட்டுப்படுத்த முடியாத கூட்டம்.
இல்லை, அது என்ன சொல்றாங்கன்னா சினிமாவின் மோகத்துல வந்து பசங்க வராங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, சினிமா வச்சுதான் வந்தாங்க.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்குறேன்.
நான் விடுங்க, எம்ஜிஆர் யாரு, அப்புறம் என்ன கருணாநிதி யாரு?
ஒரு சினிமாக்காரர் ஜெயலலிதா ஜெயலலிதா ஆல்சோ சினிமாக்காரங்க.
இல்ல கருணாநிதி யாரு?
கருணாநிதி வசனம் எழுதி வந்தவங்க தான் கண்டிப்பா.
நம்ம சினிமா. அவர் மகன் யாரு? ஸ்டாலின் சினிமா நடிச்சிருக்காரு.
அவர் நடிச்சிருக்காப்லையே,
இப்போ உதயநிதி யாரு?
ஹீரோ தான்.
சினிமா நடிச்சிருக்காரு. மகன் இப்ப நடிக்க போறாரு கதாநாயகன். என்ன போறாரு?
இல்லை, அவர் வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்ல வந்துட்டாப்ல, டைரக்ஷன் பண்ணிட்டாப்ல.
ப்ரொடக்ஷன் பிளஸ் ஒரு படத்துல கதை நடிக்க போறாரு. ஜெயலலிதா அம்மா, விஜயகாந்த், சரத்குமார், எங்க தமிழ்நாடு சரித்திரமே சினிமாக்காரங்களுக்கு தானே. அப்போ இவர் ஒத்தன சினிமா எங்க கிறிஸ்டியானிட்டி தான். நீங்க என்ன உருக்கமா இங்கிலீஷ்ல டைப் பண்ணி சிலவங்க போடுறாங்க என் பக்கத்துக்கு, எனக்கு வாட்ஸ்அப். நீங்க எவ்வளவு நியாயமா நடந்தீங்க, தம்ம CSI ல ஊழல்கள்லாம் எவ்வளவு தட்டி கேட்டீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சினிமாக்காரனுக்கு போய் நீங்க சப்போர்ட் பண்றீங்களே, அப்போ நீங்க இது வரைக்கும் யாருக்கு பண்ணீங்க?
இல்லை கரெக்டு.
இல்ல கேளுங்க, அவங்க யாருக்கு பண்ணாங்க?
இல்லை இல்லை கண்டிப்பா கரெக்ட் தான்.
அப்போ இது விஜய் வந்து விஜய்க்கு நம்ம சப்போர்ட் பண்ணோன்னே இவங்கெல்லாம் திமுக அடிமைகள். திமுக அடிமைன்னொடனே என்ன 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 மாத்த பாக்குறாங்க. இவர் சொல்லி சொல்லி கிறிஸ்டியன்ஸ் அவ்வளோ அந்த பக்கம் போயிடுவாங்களோ? கண்டிப்பா கிறிஸ்டியன்ஸ் இந்த பக்கம் தான் வரப்போறாங்க. இவங்க தலைகள்னாலும் நடக்க போக கிடையாது. திமுக ஆட்சி நபர்கள் இப்போ உள்ள சர்வே படி திமுக 35 சீட்டு, அதிமுக 25. நம்புறீங்களா இல்லையா? 6 கோடி ரூபா கொடுத்து சர்வே எடுத்திருக்காங்க. எடுத்ததுல 117 இடத்துல லீடிங்ல இருக்கு இப்போ.
தமிழக வெற்றி கழகம்.
ஆமா, இன்னும் பிரச்சாரமே ஆரம்பிக்கல. இப்போ பிரச்சாரம் ஆரம்பிக்கல, கூட்டணி செட் ஆகல.
இது எந்த சர்வே?
எது அது நிறைய சர்வே, அதுல ஒரு முக்கியமான சர்வே இது வந்து ரியலா உள்ளது, ஃபேக் கிடையாது. 135 சீட்டா திமுகக்கு, 25 அதிமுக. இப்பவுமே இன்னும் பிரச்சாரம் சூடு பிடிக்கல. நல்லா புரிஞ்சிருக்கீங்க. எங்கேயாவது பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்டா நீ ஒரு மாசம் முன்னாடி கேட்கணும். மொத்தமே 3 மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. 3 இடத்தான் போக முடியுமா? அப்ப இப்ப பாண்டிச்சேரிக்கு போய் பெர்மிஷன் கேட்டாங்க. பாண்டிச்சேரியும் ரோட் ஷோ கொடுக்கல, ஓப்பன் சொல்லி 9ஆம் தேதி ஏதோ ஓப்பன் கிரவுண்டை அலாட் பண்ணிருக்காங்க 9ஆம் தேதி.
இல்லை இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்களை இப்படி வந்து ப்ரெஷர் பண்ண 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 அவரோட செல்வாக்கு அதிகரிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்படி அவரை கட்டுப்படுத்துறாங்க. ஷுயர் 100க்கு 100. ஏன்னா இந்த கரூர் சம்பவம் தான் அவருக்கு ப்ரொமோஷனு. கரூரோட இவர் சமாதி கட்டணும்னு எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. சோலி முடிஞ்சது கதை, அவர் விஜய் வெளியே வரமாட்டாரு, எல்லாம் முடிஞ்சிச்சுன்னாங்க. அதை அருமையா ஹேண்டில் பண்ணாரு.
இல்லை, அந்த 21
கேளுங்க, நான் அந்த 41 பேர் இறந்ததுக்கு கேளுங்க, ஒரு நபர் கூட இதே நம்ம போய் ஏதாவது செஞ்சு ஒரு அசம்பவம் இருந்துச்சுன்னா நம்மளும் திட்டுவாங்க. ஆனா விஜய் அவர்களை ஒரு நபர் கூட பழிச்சு பேசவோ குறைச்சி பேசவோ இல்லை. ரெண்டாவது, நம்மளை போய் அங்க போய் அவரை போய் பார்க்குறோமே அந்த வருத்தமும் இல்லை. ஏன்னா அவங்க சொல்றாங்க, அவர் திரும்ப எங்களை பார்க்க வந்தா நிச்சயமா பிரச்சனை வரும், அவர் பாவம், அவர் கல்யாண மண்டபம் கேட்டா மண்டபத்தை கொடுக்க மாட்டேங்காங்க, எல்லாம் மிரட்டல், கொடுக்காத கொடுக்காத. அவர் போய் அவங்க ஊர்ல போய் அந்த துஷ்டி விசாரிக்கணும்னு விரும்புறாரு. ஆனா ஒரு மண்டபத்தையும் கொடுக்கல, அனுமதி கொடுக்கல. அப்புறம் எப்படிங்க போவாரு?
2026 தேர்தலில் முதலமைச்சராக கண்டிப்பாக தமிழ விஜய் தான், மாற்று கருத்தே கிடையாது.
விஜய் தான், விஜய் நிச்சயமா அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட் அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து அம்மையார் பிரபண அக்ரஹாரத்துக்கு போயிட்டு மீண்டும் அவரே முதல்வர் ஆறான்னு நீங்க சொன்னீங்க, அது நடந்தது.
ஆமா ஆமா,
இப்போ வந்து இதே தேதியை நம்ம குறிச்சு வச்சுப்போம், 2026 நீங்க வந்து விஜய் முதல்வர்னு சொல்றீங்க. இதுவும்
நிச்சயமா கட்டாயம் நடக்கும், இல்ல மாற்றுக்கிறதே இல்லை.
கண்டிப்பா.
அதாவது என்ன பாருங்க, ஒண்ணு இல்லை, அதாவது ஒரு 6 மாச தேர்தலுக்கு 6 மாசம் முன்னாடி என்ன தலையெழுத்தோ அதுதான். நீங்க 6 மாசம் முன்னாடி கரூர் சம்பவத்தை இவங்க வந்து ஓவரா அதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. திமுக எக்ஸ்போஸ் பண்ணி மக்கள் மத்தியில வெறுப்பை வாங்கிட்டாங்க.
ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ஏன்னா இவரை போட்டு நொறுக்குறாங்க பாருங்க, இவரை வெளியே வரவிடாம அடைச்சி இவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு இவங்க ஓட ஓட வச்சு பண்ணும்போது பொதுமக்கள் தானேங்க, அவங்க என்ன 6 சென்ஸோடு தானே இருக்கிறாங்க. அவங்க பாக்குறாங்க, எதுக்கு இவங்க வந்து திமுக இவ்வளவு நெருக்கடி கொடுக்காங்க, அவர் ஏன் இப்படி நசுக்குறாங்க, இவங்க இவரை நசுக்க நசுக்க அவர் ப்ரொமோஷன் பண்ணி நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, என்னைக்குமே ஒரு மனுஷனை போய் ரொம்ப தொட்டிங்கன்னா அவர் ப்ராப்ளம் ஆயிடுவார். ரொம்ப நெருக்க நெருக்க உயர்வு வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா மக்களை பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
இப்போ
அதனால கேளுங்க, அது ஒண்ணு. இப்போ ஒரு பிரச்சாரத்துக்கு போக முடியல. ரொம்ப நாள் கழிச்சு எங்க போனாரு? ஒரு காலேஜில் காஞ்சிபுரத்துல போனாரு. அந்த லேடிஸுடைய எமோஷனை பார்த்தீங்களா? நீங்க கூலிக்கு அடுக்குனீங்க வச்சிருக்கேன், என்னங்க இப்படி இருப்பாங்க, இப்படி இந்த ஆடு பறி கொடுக்க போனவங்க இப்படி மிரண்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பெண்கள் அவ்வளோ அப்படி வாயில கை வச்சுக்கிட்டு என்ன கூச்சலுக்கீங்க.
சவுண்டு அதிகமாக இருக்கு.
அதாவது இவர் ஒரு வார்த்தை பேசணும்னா அங்கிருந்து அந்த பவுன்ஸ் பால் மாதிரி அப்படி அது எகிரி வருது பாருங்க. இதுதான் ரெஸ்பான்ஸ். அதாவது இன்னும்
நீங்க விஜயை பார்க்கறது அப்பாயின்ட் வாங்குனீங்களா? போய் பார்த்தீங்களா?
இல்லை, நான் வந்து இப்போ அவங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்கிட்ட பேசுறாங்க, நிர்மல்குமார் சார், அப்புறம் அவர் ஜான் ஆரோக்கியசாமி, இவங்க 2 பேரும் தான் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
ஆனந்த் சார்
அவங்க இல்லை, நான் யாரையும் வழியை போய் தட்டிக்கிட்டு போய் வாசல்ல போய் நிற்கல.
பொதுச் செயலாளர் பார்த்தீங்களா? ஆனந்த் சார்
நான் என் பாட்டு 2 சேனல்ல பேட்டி கொடுத்தா அவங்க லைன்ல வந்தாங்க, நிர்மல்குமார் சார் லைன்ல வந்தாங்க.
city Nirmalkumar sir
ஆமா, வந்துட்டு இவர்கிட்ட பேசுங்கன்னாங்க. யார்? ஜான் ஆரோக்கியசாமி அவர்கிட்ட பேசணும். இந்த தொடர்புல இருக்குது. கூட்டணி கட்சியா உள்ள வருவோம் கண்டிப்பா. ஆலங்குளம் தொகுதியை கேட்டிருக்கேன். இன்னொன்று விருதுநகரும் பண்ண போடலாம். காங்கிரஸ் கூட்டணி இல்லைன்னா கூட நாங்களே எடுக்கலாம். காங்கிரஸ் கூட்டணி இருந்தால் ரூபி மனோகரம் ஏற்கனவே எம்பி இருக்கு, எம்எல்ஏ இருக்கனால அந்த பக்கம் கொடுத்தா கொடுப்பாங்க.
sitting MLA அவங்க.
ஸ்ரீவைகுண்டம் எனக்கு சாத்தான்குளம் தொகுதி ஸ்ரீவைகுண்டம், அதை கொடுத்தாலும் அங்கேயும் யார் அமிர்தராஜ் இருக்காரு, ஊர்வசி. அதனால காங்கிரஸ் கூட்டணி வந்து அதை எடுத்து செல்ஃப் நம்ம தர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அதனால நான் வந்து எனக்கு வந்து எம்பி எலெக்ஷன் நிற்கும் போது எனக்கு அதிக ஓட்டு வந்தது வந்து நாங்குநேரி இல்லை, இங்கே ஆலங்குளம்.
நாங்குநேரி, ஆலங்குளம்.
6 சட்டமன்ற தொகுதி, ஒரு எம்பி தொகுதி. அதில் வந்து எனக்கு அதிகமாக ஓட்டு வந்து நான் ஒரு நாள், அதுவும் ஒரு சாயங்காலம் ஒரு 7 மணிலேருந்து ஒரு 8:30 வரைக்கும் பிரச்சாரம், நடு ரோட்டில் அப்படி மெயின் ரோட்டில் பிரச்சாரம் பண்ணேன், இவ்வளோதான். ஆனால் அதிக ஓட்டு எனக்கு அங்கே தான் வந்தது. அப்போ நான் அதை தான் சூஸ் பண்ணுறேன், ஆலங்குளத்தை சூஸ் பண்ணுறேன். விருதுநகர் என்னுடைய இன்னொன்று பாருங்க, காமராஜர் சொந்தக்காரர்னா ஒரு ரியலாகவே சொந்தக்காரர். எங்கள் அம்மாவுடைய அப்பா தாத்தா அவங்க வந்து கல்கண்டு பிஸ்னஸ், அவங்க கொழும்புலேருந்து வந்தவங்க, கல்கண்டு பிஸ்னஸ். எங்களுடைய அந்த இது சிவகாசியில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கருவாட்டுப்பேட்டைன்னு ஒரு மார்க்கெட். இந்த மார்க்கெட்டில் இப்பவும் ரெஜினா ஐஸ் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது. எங்கள் தாத்தாவோட கூட பிறந்தவங்க பிரதர்ஸ் அவங்க இருக்காங்க. எங்கள் தாத்தாவுக்கு அங்கே கடலாம் இருந்தது. நாங்கள் விருதுநகரில் சிவகாசி மாவட்ட சிவகாசியில் எங்கள் தாத்தா பிஸ்னஸ் மேன், சைனா கல்கண்டு பிஸ்னஸ் மேன். அது இப்போ அவரை தாத்தான்னு சொல்றதுல இவங்களுக்கு என்ன கோவம் வருது?
இல்ல கண்டிப்பா
இல்ல அது அது அதுதான் அவருக்கு ஆரம்பிச்சது. நான் சொன்னேன் எங்க தாத்தாக்கு பிறகு 55 வருஷமா யாரும் அணை கட்டுனா அப்படிங்கும்போது இவருக்கு குருன்னு கோவம் வருது.
முக்தார் ஆரம்பிச்சது.
என்னது என்னது அப்படின்னு அவர் குறுக்க வராரு.
ஆமா, நீங்க நாடாரான்னு கேட்டாங்க. ம்.
ஆமா கேட்காரு. பட்டு என்ன பாருங்க, நாடாருக்கு அப்பாற்பட்டு 2 முறை முதலமைச்சருங்க, எல்லாருக்கும் தாத்தா தான்.
ஆமா,
நான் உரிமை கொண்டாடுறேன், எங்க தாத்தா நான் தாத்தான்னு சொல்லி யார்கிட்ட போய் கேட்கணும்?
இல்ல கண்டிப்பா.
நான் உரிமை பாராட்டுறேன், அது தப்பு இல்லை. அது எல்லாருக்கும் தான் தாத்தா. ஏன்னா அவர் வந்து 2 முறை முதலமைச்சருங்க, எல்லாருக்கும்.
இல்ல இல்ல கண்டிப்பா நாடாருக்கும் தாத்தா தாத்தா தான், தேவருக்கும் தாத்தா தான், தேவேந்திர குலவேளாருக்கும் தாத்தா தான், எல்லாருக்கும் தாத்தா தான்.
ஆமாங்க, ஏங்க ஒரு முதலமைச்சர் ஆயிட்ட, முதலமைச்சர் வந்துட்டா எல்லாருக்கும் சமமானவர். முதலமைச்சர் வந்துட்டார்ல, 2 தடவை முதலமைச்சர் வந்திருக்கார்ல. அப்போ நான் அந்த அணைக்கட்டை பற்றி பேசும்போது நான் பேசின எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாரு, காட்டவே இல்லை. அதாவது 9 அணைகள் கட்டினாங்கிறத காட்டியிருக்காரு. அது என்ன கேட்ட சின்ன சின்ன அணை அதெல்லாம் கிடையவே கிடையாது. அங்க பவானி சாகர் பெரிய அணை, யாரு வைகை டேம் பெரிய டேமு, மணிமுத்தாறு 150 அடி ஆழம் கொள்ளல கொண்ட பெரிய டேமு, பேச்சிப்பாறை டேமு, இப்படி 9 அணைக்கட்டுகளை 2 சர்வீஸ்ல 2 ஆட்சி 9 வருஷம் ஆட்சியில நடந்திருக்கு.
பவானி சாகர்ல ஆரம்பிச்சு, ஆமா, மணிமுத்தாறு டேம், ஆமா, பேச்சிப்பாறை டேமு.
அப்போ இவர் மேல இல்லாத பழியெல்லாம் போட்டு அது இது இவர் வந்து வன்மத்தை கற்கிறாங்க. ஒரு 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 6 மாசத்துக்குள்ள தானே யார் அந்த இவரு சிவா, திருச்சி சிவா, அவர் எம்பி, திமுக சார்ந்து ஏதாவது கண்டனம் கொடுத்தாங்களா?
ம்.
ஏன் பாடி இந்த வார்த்தையை பேசணும்னு சொன்னாங்களா? அதாவது இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன், இல்ல இல்ல ஒரு நிமிஷம்,
அதாவது இல்ல ஒரு நிமிஷம், எல்லாருமே என்ன சொல்றாங்க, புதுசா கட்சி ஆரம்பிச்சு எல்லாருமே காமராஜர் ஆட்சி கொண்டு வருவோம் கொண்டு வருவோங்காங்கல்ல. அப்ப கருணாநிதி ஆட்சியை கொண்டு வரணும் ஒருத்தர் சொல்ல மாட்டேங்க. இப்ப இவங்களுக்கு அதுதான் கோபத்தை உண்டு பண்ணுது. என்னைக்கு அது அவர் இறந்து போயிட்டாரு, வருஷம் என்னாச்சு, இன்னும் மக்கள் எல்லாம் புதுசா கட்சி ஆரம்பிச்சு காமராஜர் ஆட்சி மலருங்க. காங்கிரஸ்காரங்க சொன்னா அவங்க கட்சி தலைவர்.
இல்ல அதுதான் என்னோட கேள்வி. நீங்க காமராஜரை ரொம்ப வசைபாடி ரொம்ப தரக்குறைவா பேசின முக்தார் மீது எதற்காக காங்கிரஸ் இன்னும் ஒரு கம்ப்ளைண்ட்டோ இல்ல ஒரு உண்மையான கண்டனமோ தெரிவிக்காம அமைதியா இருக்குது?
காங்கிரஸ் தரப்புல யாரு திருச்சி வேலுசாமி உண்மையாவே அவருக்கு ஒரு பிக் சல்யூட் பண்ணும்.
இல்ல திருச்சி வேலுசாமி வந்து திமுகவை தொழிற்சி வைக்கிற அது வேற விஷயம்.
இல்ல இல்ல இப்ப இந்த கதைக்கு புள்ளி விவரத்தோட பதில் கொடுத்துருக்கேன்.
இல்ல இல்ல அது வந்து இவர் வேலுசாமி அவர்களை நம்ம காங்கிரஸ் அந்த கேட்டகரியில எடுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கும் போதே திமுக பயங்கரமா வந்து தோலுரிச்சு வச்சவர். அவரு காங்கிரஸ்காரர் தான்.
இல்ல அவர் காங்கிரஸ்காருங்க, 55 60 வருஷம்.
இல்ல நான் மாநில தலைவர் இன்னும் ஒண்ணுமே சொல்லல, ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கல.
அது அதான் சொல்ல, திமுக கூட்டணியில் இருக்காங்களா? இப்ப இதுல இருந்து தெரியுதா உங்களுக்கு திமுக பிளான்ங்கிறது தெரியுதா?
ஓ இல்ல, முக்தார வந்து திமுக வந்து பத்திரிகையாளர் வந்து இயக்குதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இப்போ திமுக கூட்டணியில இருக்காங்க. ஏங்க அவருக்கு பிஎஸ்ஓ கொடுத்துருக்காங்கங்க. நான் எத்தனை ஆட்டம் எனக்கு அச்சுறுத்தல் இருக்கு, எம்பி ஞானத்தால அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி எவ்வளவு தடவை எஸ்பிட்ட கொடுத்தேன், எங்கெங்கெல்லாமோ கொடுத்தேன். இது நம்ம இது உள்துறை செயலாளர் 2 டைம்ஸ் கொடுத்தேன், ஒண்ணுமே எனக்கு கொடுக்கவே இல்லை. எனக்கு கோர்ட்டு மாண்புமிகு யாரு வேல்முருகன் ஐயா வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க.
நீதியரசன்
இவங்க திமுக எனக்கு பிஎஸ்ஓ தரல. ஆனா இவருக்கு எப்படி பிஎஸ்ஓ கிடைச்சிச்சு?
பத்திரிகையாளருக்கு இப்ப என்ன மாதிரி அவரும் ஒரு பத்திரிகையாளர் தான்.
எல்லாரையும் ஆமா ஆமா அவருக்கு பிஎஸ்ஓ. ஏன்னா இப்படி இந்த மாதிரி வன்மத்தை கக்கிற மாதிரி பேசுறாரு, பேசவே அவருக்கு பிஎஸ்ஓ கொடுத்தாங்க.
ரெண்டாவது அவருக்கு இவ்வளோ பெரிய தனியா வந்து இப்போ சத்தியம் டிவி சகலப்பாடி உடைய டிவியில தான் வேலை பார்த்தாரு. அதுல இருந்து வெளியே வந்துட்டாரு, வெளியே நீக்கிட்டாங்க. இவர் வந்துட்டாரு. வந்த பிறகு
இல்ல, அவர் சத்தியம் டிவில வேலை பார்க்கல, ஃப்ரீலான்சிங்கா இருந்தாங்க. எப்படி இருந்தாங்கன்னா, இல்ல நேருக்கு நேர் அப்படிங்கிற ஒரு நேருக்கு நேர் ஒரு ப்ரோக்ராமை மட்டும் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்ல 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 நேருக்கு நேர். ஆமா,
அவர் சம்பளம் வாங்கக்கூடிய ஊழியரா அவர் இல்ல. நேருக்கு நேருங்கிற அதை விட்டு நிப்பாட்டாங்க.
இல்ல அதை விட்டு நிப்பாட்டிட்டாங்க.
இப்ப அதுக்கப்புறம் தான் இவர் தனியா வந்து மை இந்தியான்னு சொல்லி ஆரம்பிச்சு அதே நேருக்கு நேர் ப்ரோக்ராம் இங்க பண்ணிட்டு இருக்காப்ல.
அதாவது நல்ல திறமை இருக்கு, அது வந்து தவறா யூஸ் பண்ணிட்டாரு. நான் ஏற்கனவே அந்த பேட்டி கொடுக்க சொல்றேன், எங்க ஆட்கள் விட மாட்டான், உங்களை என்ன பண்றான் பாருங்கன்னு. என் வாய் பழிச்சுட்டா
இல்ல, காமராஜரை பத்தி பேசுறாங்க நாடார் மட்டும் தான் வரைஞ்சு கட்டிக்கணுமா? ஏன் தேவர் வரக்கூடாதா?
வேற யாரும் பண்ணலையே, பண்ணல.
இல்ல, எல்லா அமைப்புல இருந்தா எதிர். இல்ல இல்ல, நேத்து வந்து நேதாஜி சுபாஷ் மகராஜன் அவர்கள் வந்து கண்டனம் கொடுத்திருக்காங்க.
எங்க அந்த என்ன இவரு யாரு, அவர் பேர் என்ன, என்ன மதுரையில இந்த படம் தேசிய தலைவர் எடுத்தாங்கல்ல சௌத்ரி, அவரு கடிந்து கொள்றாரு, எப்படி நீங்க பேசலாம், அவர் ஊழலும் செஞ்சாரு அப்படின்னு அப்படிலாம் பேசுறாரு.
ஆமா சோ ஆமா.
அதுதான் வெளியே பிளாஷ் ஆகி வந்திருக்கு, அவர் பிளாஷ் ஆகி வந்திருக்கு.
இல்ல அது அது ஆமா, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
ஆமா. ஆனா இதுல என்னன்னா, இந்த நாடார் சமுதாயத்தில் தூங்கிட்டு கிடந்தாங்கல்ல, இவங்க எல்லாரும் உசுப்பேத்தி விட்டுச்சு.
ஆமா,
இன்னைக்கு எல்லாரும் எழுப்பிட்டாங்க. அதனால இவர் நம்ம ஹரி நாடார் தான் ரொம்ப அதில் டாப்பா போராட்டம்லாம் பண்ணி கைது ஆகி வெளியே வந்திருக்காரு. உண்மையாவே அவருக்கு ஒரு சல்யூட் கொடுக்குறோம். அதே போல கரிகோல் ராஜா அவர் 3-4 நாள் அமைதியா இருந்தாரு. கடைசியில நேற்றோ முந்தா நாளோ அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க.
அதுமாதிரி பாம்பேல பாருங்க, காமராஜர் ஸ்கூல்ல அங்க நாடார் மகாஜன சங்கம், அதுல அவரு காசிநாதன் அவருடைய மகன், அங்க ரொம்ப பெரிய போராட்டம்லாம் பண்ணி அங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உண்மையாவே ஒரு, அதாவது நம்ம அப்பாவை பற்றி ஒருத்தர் பேசினா எமோஷன் வரணும், வரலன்னா அவங்க மனுஷனே கிடையாது. ஏன்னா மொத்தத்துல எல்லாருக்கும் வரணும், காங்கிரஸுக்கு வந்தே ஆகணும். ஏன்னா காங்கிரஸுக்கு அகில இந்திய தலைவராக இருந்திருக்காரு, காங்கிரஸ் இந்திய தலைவராக இருந்திருக்காரு.
ஆமா, வரல.
அது காங்கிரஸ் வந்து எதிர்ப்பே வரல. அது அதான் சொல்ற இந்த கூட்டணி தர்மம்.
அதுதான் நானுங்க. ஓகே ஓகே, திமுக பின்னாடி இருக்குது.
அப்ப இது வந்து என்ன தருது? ஆமா, தெரியுதா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் இவங்க வாய் திறக்கல?
இப்போ கண்டிப்பா பேக் டு தவெக போறோம்.
திறக்கணும்ல.
கே செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுகலேருந்து பிரிஞ்சு தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்த அடுத்த நிமிஷமே அவருக்கு மிகப்பெரிய 2 பதவிகள் கொடுக்கப்படுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது அதாவது ஒரு கட்சி புதிதாய் பிறந்த பான் பேபி, 1.5 வயசு, இந்த 1.5 வயசு கட்சிக்கு அவர் வாரார்ல, அப்ப அவருக்கு தகுந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல. அனுபவம் இருக்குல்ல, அனுபவம் இருக்கு. எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறாரு, அனுபவம் இருக்கு. ஆமா, அனுபவம் இருக்கு.
1972லேருந்து இப்ப வர இருக்காரு.
ஆமா, ஒரு மூத்தவர் உள்ள வரும்போது இப்ப எல்லாருமே தற்குறி தற்கு கிண்டல் அடிச்சுட்டு கிடக்கானுல, ஒருத்தருக்கு ஒண்ணும் தெரியாது, இவங்க புதுசு. இப்போ அனுபவஸ்தர் உள்ள வந்துட்டாரு. இப்போ அது வேற உங்களுக்கு எல்லாருக்கும் கடுப்பா இருக்கு. இன்னும் வர போறாங்க. ஆதவர்ஜுனே தந்தி டிவிக்கு பேட்டி கொடுத்துருக்காரு, சிட்டிங் அமைச்சர் 2 பேர் வராங்க. சிட்டிங் அமைச்சர், அது ஒருத்தர் மதுரைக்கார் கேட்டீங்களா, இன்னொருத்தர் யாருங்கிறது கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அவர் ஓப்பன் டாக்லேயே கொடுத்தாரு, சிட்டிங் திமுக அமைச்சர் 2 பேர் வராங்க.
வராங்க.
அதிமுக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, ஒன் பை ஒன்னா உள்ள வருவாங்க. நிறைய பேர் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதிமுக கூடாரத்தை கலைச்சி தமிழக வெற்றி கழகத்தை
அதாவது அதிமுகவை பிஜேபியா மாறும்னு எல்லாரும் சொன்னாங்க.
இந்த 31ல அதிமுக ஒரு கட்சியே இருக்காது, அது பிஜேபியா மாறி வந்துடும். பிஜேபிக்கும் திமுகவுக்கு தான் இனி போட்டி இருக்கும்னு இது ஒரு வருஷமா பேசப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு.
இப்போ உள்ள ட்ரெண்டு தமிழக வெற்றி கழகமா DMK?
இப்ப எப்படின்னா, ஆமா, திமுக தாவேக்கு தான் வச்சு அவர் சொல்லிட்டே இருக்காரு பாருங்க, அவ்வளவு இங்க வந்துடும். இப்ப இந்த அதிமுக தான் நீ உடஞ்சி சுக்கு நூறாகி எல்லாரும் இங்க வந்து சேர்ந்துருவாங்க. நிறைய அமைச்சர், இப்ப எக்ஸ் அமைச்சர் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ அது ஒரு விஷயம். இப்போ தமிழக வெற்றி கழகத்துல வந்து விஜய் வந்து அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வெளியே வராமல் இருந்தாங்க. இப்போ ஒரு கல்லூரியில் போய் ஒரு ஒரு இது நடத்துனாங்க.
ஆமா.
இதுக்கப்புறம் ஒரு 6 மாச கேப் இருக்கு தேர்தலுக்கு. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் பண்றதா இருந்ததை கரூருக்கு அப்புறம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அடுத்த கட்டமாக அவர் வந்து திருப்பி அந்த பயணத்தை தொடர போறாரா? அது எந்த தகவல் எதுவும் உங்கள்கிட்ட?
இல்லை, அதான் பயணத்தை தொடர்றதுக்கு எல்லாம் போய் மனு கொடுக்குறாங்க, நிராகரிக்கப்படுது, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ உங்களுக்கு நீ இன்டோர் தான் தருவோம், இல்லை ஒரு காம்போ, ஒரு ஓப்பன் ஸ்டே எதுவுமே மீட்டிங் அப்படி தான் நடத்துவோம், நீங்கள் ரோட் ஷோ கொடுக்க மாட்டோங்கிறாங்க. ஏன்னா இது கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி பயந்தா இல்லை சூழ்ச்சி தானே வைங்களேன். என்னைக்கு தேர்தல் ஆணையம் கையில அரசு வருதோ அன்னைக்கு பாருங்க விஸ்வரூபம் எடுக்கும்.
தமிழக வெற்றி கழகம்.
ஆமா, எவரும் தடுக்க மாட்டேங்குது. இந்த பாலிடிக்ஸ் கிடையாதுல்ல, திமுக பாலிடிக்ஸ் கிடையாதுல்ல. தேர்தல் ஆணையம் கட்டுப்பாடு, எல்லாரும் சமம். எனக்கு என்ன உரிமையோ அதுதான் அவருக்கு, திமுகவுக்கும் அதுதான், அதிமுகவுக்கும் அதுதான். எல்லாரும் சர்வ சமமா நடத்துவாங்க தேர்தல் ஆணையம் கட்டுப்பாடு போடும்போது.